அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் ஒரு முக்கியமான அப்டேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news updates, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து நமக்கு போன மாதத்துலேருந்து interview வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனை தொடர்ந்து 5ஆம் தேதி வந்து கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலையும் நடக்கக்கூடிய இன்டர்வியூக்கான ஒரு ஆன்லைன் கிளாஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வருமானவரி தீர்ப்பாயம் அலுவலக உதவியாளர் நேர்காணல் மதுரை மற்றும் கோவையில் 201வது வரிசை எண்லேருந்து 400வது வரிசை எண் வரையும் உள்ளவங்க எந்த இடத்துல எத்தனை மணிக்கு நீங்கள் வந்து அந்த interview போய் அட்டன் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இதுக்கான இலவச ஆன்லைன் வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் 7:30 மணிக்கு வந்து உங்களுக்கு கிளாஸ் இருக்குது. ஸோ அதை வந்து உபயோகப்படுத்திக்கோங்க. இப்போ மதுரைக்கான பிடிஎஃப்பும் கோவைக்கான பிடிஎஃப்பும் யார் யார் செலக்ட் ஆகிருக்கீங்க, எந்த இடத்துல நீங்கள் போய் interview அட்டன் பண்ணணும், என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இது வந்து மதுரைக்கானது வந்து எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் கூடுதல் மன்றம், டாக்டர் SVKS Thangaraj சாலை, வணிக வரி கட்டடம், 4ஆம் தளம், மதுரை அப்படின்ற இடத்துல தான் உங்களுக்கு வந்து interview இருக்கும். 5ஆம் தேதி வர சனிக்கிழமை வந்து உங்களுக்கு interview இருக்குது 8:30 மணிக்கு. வரிசை எண் பார்த்தீங்கன்னா 201லேருந்து 400 வரையும் உள்ள எல்லாருமே வந்து நீங்கள் போய் interview attend பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து கல்வி சான்றிதழ் டிசி உட்பட எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். சாதி சான்றிதழ், குடும்ப அட்டை இல்லைனா ஆதார் அட்டை, வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு அட்டை, 4 சக்கர ஓட்டுநர் உரிமம் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துகிட்டு போகணும். மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா அதுக்கான அடையாள அட்டை எடுத்துகிட்டு போகணும். ஆதரவற்ற விதவையாக இருப்பின் அதுக்கான சான்றிதழ் கொண்டு வர வேண்டும். வேறு ஏதேனும் முன்னுரிமை சான்று இருப்பின் கட்டாயம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முதல்நிலை நேர்காணல் அழைப்பு கடிதம் பெறுவது மட்டுமே, வேலைக்கான உத்தரவு வந்து எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த ஃபஸ்ட் பேஜும் நான் இப்போ மேலே காமிச்சேன் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு பேஜும் உங்கள் நேம் வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த பேஜையும் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிடுங்க. இப்போ வந்து யார் யார் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்றத பார்க்கலாம். 200லேருந்து 400 வரையும் வந்து 5ஆம் தேதி வந்து உங்களுக்கு interview இருக்குது. ராஜீவ் ராஜா, முனீஸ்வரன், ரகுராமன், ரமேஷ், சிவகிருஷ்ணன், மகேந்திரன், மதன்குமார், சாமுவேல் ராஜா, மீரா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு 200லேருந்து 400 வரையும் உள்ளவங்க வந்து நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க. 5ஆம் தேதி வந்து உங்களுக்கு interview இருக்குது 8:30 மணிக்கு.
கடைசியாக வந்து வசந்த மேனகா வரையும் உள்ளவங்க எல்லோரும் 5ஆம் தேதி வந்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். அதுக்கான ஆன்லைன் கிளாஸ் வந்து நாளைக்கு காலையில் 7:30 மணிக்கு இருக்குது. அதை வந்து நீங்கள் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து மெசேஜ் இருக்கும். இந்த வீடியோவை பார்த்த உடனே வந்து நீங்கள் அதுக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க. எப்படின்னா உங்கள் பெயர் மற்றும் மாவட்டம், அதுக்கப்புறம் நீங்கள் செலக்ட் ஆகிருப்பீங்க இல்லையா, அந்த ஸ்க்ரீன்ஷாட். இப்போ வந்து சப்போஸ் இப்போ வசந்த மேனகா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேரை வந்து இந்த பேஜை மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சாரோட நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து நாளைக்கு காலையில் லிங்க் ஷேர் பண்ணுவாங்க. அது மூலயமா நீங்கள் வந்து அந்த ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணலாம். இது வந்து மதுரைக்கான பிடிஎஃப். அடுத்து வந்து கோயம்புத்தூருக்கான பிடிஎஃப் வந்து நான் காமிச்சிடுறேன். இது வந்து கோயம்புத்தூருக்கானது. தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் கூடுதல் மன்றம், டாக்டர் பாலசுந்தரம் சாலை, வணிக வரி கட்டடம், 3ஆம் தளம், கோயம்புத்தூரில் 5ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு 201லேருந்து 400 வரையும் உள்ள கேண்டிடேட்ஸ்லாம் வந்து நீங்கள் அந்த இன்டர்வியூவில் போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோட டிசி உட்பட ஆதார் அட்டை, குடும்ப நகல் அது எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. உங்களுக்கு முன்னுரிமை ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். யார் யார் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்றத பார்க்கலாம். 201லேருந்து 400 வரையும் உள்ளவங்க செலக்ட் ஆகிருக்கீங்க. அதில் வந்து 5ஆம் தேதி வந்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது. அதுக்கான ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நாளைக்கு காலையில் 7:30 மணிக்கு இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பேர் உள்ள பேஜை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை வந்து சாரோட நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், உங்கள் பெயர் மற்றும் மாவட்டம் அந்த குறிப்பிட்ட அந்த பேஜை மட்டும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். உஷா, கிருஷ்ணவேணி, பூர்ணியம்மாள், சுதாகரன், ஹரிஹரன், செல்வராஜ், லோகேஷ், ஜெயக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு 201லேருந்து 400 வரையும் உள்ளவங்க வந்து 5ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு வந்து நான் சொன்ன அந்த அட்ரஸில் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். இந்த ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் வந்து உபயோகப்படுத்திக்கோங்க. நாளைக்கு காலையில் 7:30 மணிக்கு வந்து கிளாஸ் இருக்குது. இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.